கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாந்த குணமுள்ளவர். நான் அவர் சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன் என்று. இயேசு கிறிஸ்துவில் உள்ள அந்த குணாதிசயம் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்திலும் காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய நியம நியமமும் வாஞ்சையுமாய் இருக்கிறது. ஆகவே தான் இயேசு இந்த மலை பிரசங்கத்திலே சொன்னார், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். நாம் நினைக்கிறோம் நன்றாக செல்வ செல்வங் செல் நல்ல செல்வமுடையவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்களாம். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியாயிருப்பார்கள் என்று தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நாம் சாந்த குணமாய் இருக்கும் பொழுது பூமியின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் மன மகிழ்ச்சியாய் காணப்பட முடியும். ஒன்று பேதுரு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. ஹல்லேலூயா. அதாவது இன்றைய நாட்களில் பார்க்கும் பொழுது அலங்கரிப்புக்காக ஏதோ எல்லாமோ நாம் செய் செய்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சாந்தமும் அமைதலும் ஆகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற ஒரு குணம் அது அழியாத அலங்கரிப்பாயிருக்கிறதா மட்டுமல்ல, அது தேவனுடைய பார்வையிலும் விலையேறப்பெற்றதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், கிறிஸ்தவ மதத்தின்படி அநேக காரியங்களை நாம் பின்பற்றுகிறோம். ஆனால் நம்மிடத்திலே சாந்த குணம் காணப்படுகிறதா? அது நமக்கு அலங்கரிப்பாக இருக்கிறதா என்று நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் இந்த இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் தேடுகிறோம். இம்மையிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரித்து கொள்ள வேண்டுமென்றால் சாந்த குணம் நமக்கு தேவையாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட சாந்த குணத்தை தேவன் நமக்கு தந்து அவருடைய ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புவாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது பூமியை சுதந்திரித்து கொள்ள முடியும் என்றும், சாந்த குணம் எங்கள் இருதயத்தில் மறைந்திருக்கிற ஒரு குணம் என்றும், அது தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது என்றும் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. இப்படிப்பட்ட சாந்த குணம் எங்கள் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் உடையவர்களாய் காணப்பட, உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் காணப்பட உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.